உருவமே.
அம்மையே அப்பனே உம்மையில் உருவமே. அம்மையா அப்பனே உம்மையில் உருவமே. ஆதி எந்தன் இல்ல அருள் ஜோதியே. ஆண்டவனே ஆளும் ஆளும் தயாநிதியே. ஆண்டவனே என்னை ஆளும் தயாநிதியே. ஆதி எந்தன் இல்ல அருள் ஜோதியே.
ஆதி என்றும் எல்லா அருள் ஜோதியே, ஆண்டவனே என்னை ஆளுந்தயானிதியே, ஆண்டவனே என்னை ஆளுந்தயானிதி, ஆதி எந்தம் இல்ல அருள் ஜோதியே.
அந்த தாய் சுற்றம் என்றும் வந்த பாசம் தன்னை தந்ததில்லா இன்பம் தந்ததுண்டு ஐயா.
அம்மா ஆ ஆ
அந்த தாய் சுற்றம் எங்கும் வந்த பாசம் தன்னை தந்ததில்லா இன்பம் தந்ததுண்டு ஐயா. முந்தி என்ன வினைகள் செய்திருந்த போதிலும்
வினைகள் சேர்ந்திருந்த போதிலும்
நான் முந்தி என்ன வினைகள் செய்திருந்த போதிலும் மூடனை பிள்ளை தந்து பொறுத்தாலுமே
உனக்காகுமே.
எந்த ஜன்மமும் வரின் ஜெகதேசனே தாயே கலைவணி தாயே
ஜென்ம ஜென்மம் என்று ஜெகதீசனே அம்மா தாயே,
ஜெகதேசா சிந்தித்திடம் வரந்தான் பெருமானே. அன்பு சிவம் இரண்டு ஒன்றல்லவோ,
என்று ஒன்றல்லவோ
அன்பே சிவம் இரண்டு ஒன்றல்லவோ. அம்மையே அப்பனே உம்மையின் உருவமே.
அம்மையே அப்பனே உண்மையில் உருவமே.
அம்மையா அப்பனே உம்மையின் உருவமே. ஆதியந்தல் இல்ல அருள் ஜோதி. ஆண்டவனே என்னை அழுந்தயாநிதியே. ஆண்டவனே என்னை அழுந்தயாநிதியே. ஆதியந்தல் இல்ல அருள் ஜோதியே. அருள் ஜோதியே அருள் ஜோதியே.
மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எத்திக்கும் புகழ்வனுக்கும் தித்திக்கும் திருநாடாம், வற்றாத வளமுக எழில் நாடாம், அறப்பால் பொறுப்பால் காமத்துப்பால் என்னும் முப்பால் தந்த வள்ளுவனின் நீதி நூல், ஆத்துச்சோடி தந்த அவ்வையின் பொன்மொழிகளும், இளங்கோவனை தந்த சிலப்பதிகாரம், சிவகா சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை என்ன ஐம்பொருள் கம்பிகளும், ரீக், யஜூர், சாமம், அதர்வனம் போன்ற நான்கு வேதத்தை உருவாக்கி தந்த வியாசுவினை போதைகளும், கம்பம் கொடுத்த கம்ப ராமாயணமும், கம்ப வட்ட கூத்தார் காளமேக பொருள் உருவாக்கி தந்த பாரி, ஓரி, அதிகமான், குணமான் போன்ற எண்ணற்ற இலக்கியங்களை உருவாக்கி தந்த புலவர்களின் நாலந்து தமிழ் கஸ்தூரி லட்சுமி பாபா, ருக்மணி, கற்புக்கரசி கண்ணகி, கவிக்கரசி சரஸ்வதி, மாங்கலட்சி மகாலட்சுமி, அன்பு கட்சி அகிலேஸ்வரி, மாமாலட்சி முத்துமாரி, சொல்லுக்கரசி சாவித்திரி, நீதிக்கரசி சத்ரபதி, பாசத்தரசி வெள்ளையம்மாள், பாக்கித்தரசி பரமேஸ்வரி, பக்தி தச்சி சிறுதண்டவரை வெண்கட்டு மங்கை, காவிக்கரசி உத்தரகாளி, உத்தரத்தச்சி உத்தரகாளி, செல்வத்தரசி சீதாதேவி, வாழுக்கரசி லட்சுமிபாய். இப்படிப்பட்ட உத்தம பக்தர்கள் வாழ்ந்து வைந்த செல்வத்தில் அவதரித்திருக்கும் எனதருமை தம்பிகளை மதிப்புக்கும் மரியாதைக்குரிய கரூர் காத்தாபடி செல்லக்கூடிய ராஜ நடிக்கின்ற கே ஆர் பழனிசெல்வம் கலைஞர்கள் சார்பாக நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். அருளாடி வந்திடம் உடுக்க பம்பை முரசொலிக்கே, உரிமை மேளம் தான் முழங்கே, சிட்டாங்கு ஆடை கட்டி சீறி எழுந்து வந்திடமா. மேல்மலையனூர் அங்காளியே ஆத்தாலே அழைக்கின்றேன், நீ அருளாடி வந்திடமா.
தாயே
மலையனூர் அங்காளியே தாயே மகாளி திருசூலியே, தேவி மலையனூர் அங்காளியே மகாளி திருசூலியே, சொல்ல வாரும் அம்மா எங்கள் குலாங்காத்து மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே தாயே மகாளி திருசூலியே.
ஓடி வாமா, சொல்ல வந்திடம்மா மாகாளி மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே.
சுந்தரியே சுந்தரியே தாயே அங்காள ஈஸ்வரியே, சுந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீதான் அழகாக வருபவளா அம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மகாளி திருசூலியே, தேவி மலையனூர் அங்காளியே, மகாளி திருசூலியே, திருசொல்ல வாரும் அம்மா எங்கள் குலங்காக்கு மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மகாளி திருசூலியே.
தாயே குறி சொல்ல வந்திடம்மா மகுளங்காக்கும் மாரியம்மா அம்மா மலையனூர் அங்காளியே.
திருவாக்கு ஒளியினிலே இருந்து ஒரு வாக்கு சொல்லிடம்மா தாயே. திருவாக்கு ஒளியினிலே இருந்து ஒரு வாக்கு சொல்லிடம்மா, மாவிளக்கு எடுத்து வந்து இந்த மக்கள் குறை தீர்த்திடமா. உனக்கு மாவிளக்கு எடுத்து வந்து இந்த மக்கள் குறை தீர்த்திடமா. ஆடி வரும் தேரினிலே நீதான் அழகாக வருபவல்லா அம்மம்மா மலையனூர் காளியே, தாயே மாகாளி திருசூலியே, குறி சொல்ல வாருமம்மா எங்கள் குலங்காக்கு மாரியம்மா, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலியே.
தாயே ஓடி வாமா
மாங்கல்யம் காப்பவளே நீதான் அருளாடி வந்திடமா.
பபளே உங்க முன்னடி வாரும் அம்மா.
எங்கள் மாங்கல்யம் காப்பவளே நீதான் அருளாடி வந்திடமா, அருளாடி வந்திடமா எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அம்மம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலி, தேவி மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திருசூலி, தேவி மாகாளி திருசூலியே. எந்நாட்டிலும் பொன்னாட வழங்கக்கூடிய நீர்வளம், நிலவளம், குடிவளம் என்று சொல்லக்கூடிய இந்த காசிமா நகரத்திலே காசிராச மகன் போசராசன், போசராசன் துளசேந்திர மன்னன், துளசிராஜன், துளசேந்திரன் என்று அழைப்பார்கள். நான் செம்பக நாச்சியர் என்ற பெண்ணை நான் திருமணம் செய்து செல்பாக்கியமாக வாழ்ந்து வருகிறேன். செல்வத்திலே சிறந்த செல்வம் செவி செல்வம், மலை செல்வம், மக்கள் செல்வம் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வமாக வாழ அந்த பதினாறு செல்வத்திலே ஆண்டவன் எனக்கு ஒரு செல்வத்தை குறைத்திருக்கிறார். ஆண்டவா, அது என்ன செல்வம் என்றால் செல்வத்திலே சிறந்த செல்வம் குழந்தை செல்வம், மலை செல்வம், மக்கள் செல்வம். அந்த மக்கள் செல்வத்தை ஆண்டவன் எனக்கு கொடுக்கவில்லை. ஆண்டவா முத்துமரி அம்மா, நான் யாருக்கு என்ன செய்தேன்? புலி கொடுத்தேனா, புறநாள் இட்டேனாம், இட்ட வேலையை பற்றி நிச்சயம் செய்தினாம். பிள்ளை பால் கெட்டவர் கள்ளிப்பால் கொடுத்தினாம். பிச்சைக்கு வந்தவரை பின்முகச் சொல்லினாம். ஆண்டி அழித்தினாம், அநியாயம் செய்தினான். நடக்கும் தளத்திலே லட்சம் அளித்தினான். குடிக்கு ஜலத்திலே கொடை நஞ்சை கிழிதினான். ஆண்டவா, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட துன்பங்கள் நேர வேண்டும்? ஏனென்றால் இந்த குழந்தை இல்லாத பாபியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்து இருந்து இருக்கும். அப்போது அனைத்து நாட்டு ஜோதிடர்களும் அழைத்து வந்தோம். அழைத்து ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும் என்று ஜாதகத்தை கணித்து பார்த்தோம். ஏனென்றால் குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் ஏதேனும் ஜாதகத்தில் குறை இருந்தால் இருக்கலாம் என்று நினைத்து அனைத்து நாட்டு ஜோதிடர்களும் அழைத்தார்கள். அனைவரும் வந்து அமர்ந்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு என்னுடைய ஜாதகத்தை கொடுத்து பார்த்தோம். ஜாதகத்தை கொடுத்து பார்க்கும் போதும், மன்னா தங்களுடைய ஜாதகத்தில் எவ்வித குறையே இல்லை மன்னா, எவ்வித குறையே இல்லை மன்னா என்று தெரிவித்து விட்டார். சரி என்று ஏற்றுக்கொண்டேன். என் ஜாதகத்தில் குறையில்லை என்றால் என் மனையாள் ஜாதகத்தை குறை கொண்டார். என் மனையாள் ஜாதகத்தை கொடுத்தேன். ஜாதகத்தை பார்த்தார். தன்னுடைய அரண்மனையில் வாழப்பட்ட ஜோதிடப்பட்டவர் அஜாதகத்தை கொடுங்கள், மனையாள் ஜாதகத்தை நான் பார்க்கிறேன் மன்னா என்று தெரிவித்தார். அனைத்து நாட்டு ஜோதிடரும் தெரிவித்தார்கள், மன்னா தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, புத்திர பாக்கியம் இல்லை, குடும்பம் தலைக்காது மன்னா, தலைக்காது, குழந்தை செல்வமே தங்களுக்கு இல்லை பாக்கியம், அந்த பாக்கியமே தங்களுக்கு இல்லை மன்னா என்று தெரிவித்தார். அரண்மனையில் வாழப்பட்ட ஜோதிடர் மட்டும் தெரிவித்தார், மன்னா ஏன் அழுக வேண்டும், எதற்காக கலங்குகிறீர்கள்? அழுக வேண்டாம் அண்ணா, கலங்க வேண்டாம் அண்ணா, புலம்ப வேண்டாம் அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள். தன்னுடைய மனையாள் ஜாதகத்தை கொடுங்கள், நான் ஜாதகத்தை கணித்து வருகிறேன் தெரிவித்தேன். அனைத்து நாட்டு ஜோதிடர்களும் பார்த்தார்கள். குழந்தை வைக்கவில்லை என்று சொல்லும்போது தாங்கள் மட்டும் என்ன சொல்வீர்களே, அதைத்தானே சொல்ல போறீர்கள்? என் மனது சந்தோஷம் அதற்கு வேலை வேறு எதில் சொல்ல இல்லை மன்னா, கொடுங்கள், நான் ஜாதகத்தை பார்க்கிறேன் என்று தெரிவித்தார். நான் என்னுடைய மனையாள் ஜாதகத்தை கொடுத்தேன். என்னுடைய மனையாள் ஜாதகத்தை கணித்து பார்த்தார். கணித்து பார்க்கும்போது, மன்னா அழுக வேண்டாம் அண்ணா, புலம்ப வேண்டாம் அண்ணா, கலங்க வேண்டாம் அண்ணா, தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது மன்னா, இருக்கின்றது மன்னா, வாரிசு இருக்கிறது, குடமும் தலைக்கும், கவலைப்படாத மன்னா என்று தெரிவித்தார். என்ன தெரிவிக்கிறேன்? ஏனென்றால் தங்களுடைய மனையாள் ஜாதகத்திலே மூன்று தோஷங்கள் இருக்கிறது மன்னா, மூன்று தோஷங்கள் இருக்கிறது. ஒரு பசு தோஷம், இரண்டு கது தோஷம், மூன்று நாக தோஷம் என்று சொல்லக்கூடிய மூன்று தோஷங்கள் இருக்கிறது மன்னா. ஒரு தோஷத்திற்கு ஏழு ஆண்டு, மூவேழு இருபத்தி ஒரு ஆண்டுக்கு பிறகு.